இவனை கொண்டு போய் ஜெயிலில் வை அப்படின்னா. அவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க. என்ன சொல்லியிருக்கிறாரு? 24 மணி நேரத்துக்கு அவர் வார்த்தையை எப்படி மதிப்பீங்களோ அப்படி என் வார்த்தையை மதிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. உத்தரவை யாரும் மீறக்கூடாது, இந்த ஆளை கொண்டு போய் ஜெயிலில் வைங்கன்னா. வேறு வழி இல்லை, கொண்டு போய் ஜெயிலில் வச்சாங்க. இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆச்சு, 14 மணி நேரம், 15 மணி நேரம் ஆச்சு. என்ன, அந்த ஆளை கொண்டு போய் தூக்கில் தொங்க போட்டு கொன்னுட்டு செத்துட்டான்ற செய்தியை வந்து என்கிட்ட சொல்லுன்னா. கொண்டு போனா தூக்கில் தொங்க போட்டான், செத்தான், செத்துட்டான் அப்படின்னா. இனிமே நம்மளை கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சிம்மாசனத்தில் உட்காந்தவன் கால் மேலேயே கால் போட்டான். நான் சொல்றது யார் கதையோ நினைச்சு ஏமாந்து போகாதீங்க. உங்கள் மனம்தான் உங்கள் அடிமை. நீங்கள் ஒரு நாளாவது அதன் பேச்சை கேட்க வேண்டும் என்று தாழ்ந்து போகிறீர்கள். அன்றைய தினம் அது சிம்மாசனத்தில் ஏறி உட்கார்ந்து விட்டால் அது உங்களை கொல்லாமல் விடாது, உங்கள் வாழ்க்கையை அழிக்காமல் விடாது. உங்கள் மனம் அடிமையாய் இருக்கிற வரை மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்வீர்கள். என்று உங்கள் மனம் எஜமானனாகி நீங்கள் அடிமையாகிறீர்களோ அன்றோடு உங்களுடைய தலையெழுத்து மாறிவிட்டது என்று பொருள். இது பல பேருக்கு தெரியறதே இல்லை. நம்ம மனசுதான்.